இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு உணவு அன்பளிப்பை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கொண்டாடத்தம்பி கிராமத்தார் மற்றும் கண்ணன் ஹோட்டல் உரிமையாளர்கள் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் ஜெர்மனி புகழ் தெற்கு தெரு சோழி மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டின் உரிமையாளர்களே மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. அந்த கொட்டாயை பிடிச்சி தொங்குறது. அடே, அந்த கொட்டாயை பிடிச்சி நேர்த்திக்கிறேன் இறங்குங்க. அடே, அந்த கொட்டாயை பிடிச்சி சொல்றேன், கீழே இறங்கி பாருங்க. விழா என்னன்னு பாருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் ஒய்எஸ்ஆர் மீன்பண்ணை பாண்டி அவரது காலை அந்த காலையை வெல்வதற்காக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயிலாய கோட்டை நாடு சந்தி வீரர்கள் வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அவரது நைனி காலை அந்த காலையை வெல்வதற்காக அழகர் ஆஞ்சநேயர் சென்று ஆயத்தப்படுத்திக்
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வானத்து வானவிலை வடமாக துரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை விட்டு வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா?
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
இந்த மேல மாகாண கோட்டநத்தம் வட்டி மண்ணிலே காலையும் செல் செல்கின்றது.
துடிக்கின்ற காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது. அண்ணே, தப்பக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வீரர்கள், மாட்டு மேலே யாரும் தப்பக்கூடாது. மீறினால் தமிழ்நாடு வருமான நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காவடி வெட்டு கண்டியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்டியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு துணை கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போரியா?
இருவிழி ஆட்டமா?
பலவி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்ந்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கண்டோர் வாழ வைத்த வெள்ளூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி சீமரா என்ற ஊரு.
அந்த மந்தை கருப்பணசாமி அருளாவாழ்வாறு திரு தேரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
அதை கண்டு அசந்து போயிருக்கிறார் பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
திமிரா திறனாயிரம் பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கிற விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வளங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக
அன்னைக்கு லாஸ்ட் வாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் மாடு வெட்டி ஆரம்பிச்சிடும். தம்ப கூடாதுன்னு சொல்லிட்டா கூட கேட்கணும். அப்புறம் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல தம்புறாப்புல.
சிவகங்கை மாவட்டம்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
பாகுடி பால தாண்டாயுத சாமிகள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சாமியை பலம் வைத்து இலையில் வலு வைத்து கொம்பில் பலம் வைத்து ஐவர் துணை போற்றி
வடத்தில் கிளை வைத்து தண்ணீர் வெறி வைத்து ஒருவர் சூடேற்றி கால்களை தலகை செல்ல தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது மூலதனம். வீரம் இல்லாருக்கு இக்கரம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கரமும் எக்கரமும் இல்லை. வீரம் இல்லாத எந்த மரண்டோறும் வீரம் பெற்ற எந்த குருடோறும் வீரம் உலகம் ஒரு சேர்ந்து வெற்றி பெற வருவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். கண்கண்ட வீரம் அன்றும் சொல்கண்ட வீரம் என்றும் தவறாத ஓட்டம் என்றும் தலை தூக்கி நின்றாலும் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மான்குட்டி காலையின் கொம்பும் அழகுதான். அதை ஏவ என்று மாதுக்கும் பாகுடி பாலதாயின்ற சுவாமி வீரரும் சிறப்புத்தார் என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாகுடி ஸ்ரீ பால தண்டாயுத சுவாமி சிலைகள் வீதி ஸ்பாட்டர் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, ஒன்பது
ஒரு காலையா, ஒற்றை சிங்கமா? சுவாமி கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் காளையாளர்கள் ஐயோடி பாலாஜி உடல் அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள சிவகங்கை மாவட்டம் காளையார் நகர் ஐஓபி பாலா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி நிமிடம்.
தமிழ்நாடு வடமாநில சங்க விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கம் மருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிய
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா, பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களை விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் பார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துறை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை, பழவி நோக்கமா,
இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த வார்ப்பா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா,
களமில்லி நோக்கமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
அழைப்பு விழாவினை சிறப்பிக்க வருகின்ற வெள்ளையூர் நாடு சுப்பிரமணியபுரம் சி கே உடைய அன்பு சொந்தங்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ்.
சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பல்லவி நோக்கமா
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பண்புக்கு எதிர்த்துவா
சீட்டி அடியுங்கள்.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. நல்ல சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையா இன்றைய வீரா எதிர்த்துங்க.
காலை ஏர்களா? நாளைய வரலாறு.
இன்றைய
அண்ணே அண்ணே அப்படியே வந்துருங்க, வந்துருங்க. அண்ணே அப்படியே வந்துருங்க சொல்லிட்டேன். அண்ணே
ஜோரா சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம். காலையா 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 மடவுகளை அண்ணே தீவிர வாங்க.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதற்கு சிறப்பு விருந்தினராக வருகை கொண்டிருக்கின்ற கால்.
செகண்ட்.